ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொச்சை பயிறு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து மொச்சை பயிரை வந்து ஊற வச்சு அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டும் செய்யலாம், இல்லை கருவாடு போட்டும் செஞ்சால் நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே குக்கரை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், அது கூட ஆஃப் ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நான் ஒரு கப் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். எல்லாமே சின்ன வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிட்டு அந்த கேப்பில் வந்து நான் மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா குழஞ்சி வந்துருச்சு வெங்காயம் தக்காளி. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அது நல்லா அதிலே குக் ஆகும். நம் அதுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் தேவையான குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த மொச்சை பயிறு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் பரட்டி விட்டுங்க. அது கூடவே நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசல் எவ்வளோ வேணுமோ அந்த புளிப்பு எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணிலாம் ஊற்றாதீங்க. இது இந்த மிக்சி ஜார் நீங்கள் அலசி ஊற்றுறதா இருந்தால் அந்த தண்ணி மட்டும் ஊற்றுங்க. அதுலேயே வந்து அது நல்லா குக் ஆகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் அதுலேயே வந்து அது கொதிச்சு வரும்போது தான் அந்த புளிப்பு இதெல்லாம் வந்து நல்லா காயில் வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த தண்ணி அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக மொச்சை பயிறு குழம்பு ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.